ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Kavya Kavya creation பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Salem Elampillai Perumagoundampatty Perumal கோயில் பேக் சைடே நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்குங்க.
Don't wanna sleep in, 'cause I got something to prove. I gotta take what I hate and finally make a move. I think of you and all the shit you don't do. Well, I'ma make hella sure that I don't become you. I have no regrets, yeah, I'll tie up my chest. I'll never forget what it's like to be in debt. Been stabbed in the back bed, I'll show you what happens. Pass me the mic and I'll show you with action. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you could never own. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you can never own. So fight and fight and die for the things you know you love. Do what you think is right and see life do what you want. So fight and fight and die for the things you know you love. Do what you think is right and
இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 350லேருந்து 1500 மட்டும் இருக்குது. 350 நம்ம கிட்ட வாங்குனீங்கன்னா இளம்பிள்ளையிலே பார்த்தீங்கன்னா 500க்கு உங்களுக்கு தராங்க. நம்ம ஒன்லி 350க்கு தரோம். அதுவும் இல்லாமல் மூணு வாங்கினா 1000 ரூபா மட்டும்தாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரைடல் கலெக்ஷனுங்க. இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கும் உங்களுக்கு பிரைடல் கலெக்ஷன். இது அமௌண்ட் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒன்லி 1000 மட்டும்தாங்க. எந்த கடையிலையும் உங்களுக்கு கிடைக்காது இந்த 1000க்கு. நம்ம கடையில் மட்டும்தான் கிடைக்கிது. பொங்கல் ஆஃபர்னால உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் வைக்கிறவங்களுக்கும் சரி, நல்ல கமெண்ட்ஸ், குட் கமெண்ட்ஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு கிஃப்ட் ஆஃபர் கண்டிப்பாக உண்டுங்க. ஒரு சாரி கிஃப்ட் இருக்குது. ஆல்ரெடி நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம் கிஃப்ட் ஆஃபர். கண்டிப்பாக நாங்கள் கிஃப்ட் ஆஃபர் கொடுத்தா கமெண்ட் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோஸ்குள்ளே போகலாம். எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் சொல்லியிருப்போம்.
இப்போ என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சௌபர்ணிகா பட்டு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க, சூப்பராக இருக்கும். சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரானிக் ஜக்கார்டில் வியூ பண்ண டிசைன்ஸு இது எல்லாமே பியூர் சில்க்லேருந்து பியூர் சில்க் டிசைன்ஸ் தான். சாரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் சில்க்கு ஈக்குவலாக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும். சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி வந்து ஜக்கா டிசைன் வந்துடும். அது ஜரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான ஜரி. அதாவது நார்மல் ஜரியோட டீனியரோட இது வந்து டீனியர் கம்மி, ஆஃப் ஒயின் ஜரின்னு சொல்லுவாங்க. சாரியோ பியூர் சில்க்குக்கு யூஸ் பண்ணுற ஜரி தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் 1000 மட்டும்தாங்க, வெறும் 1000 ரூபா தான் இந்த சாரீ. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலரில் பார்க்க போகிறோம்.
பாருங்கள், இதில் எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட copper zari, silver zari, gold zari எல்லா ஜரியிலையுமே நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சாரீஸ் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியில கொடுத்தது. பார்டர் பாருங்கள் எவ்வளோ லென்த் பார்டர். இதை விட இன்னும் லென்த் பார்டரும் இருக்குது நம்மக்கிட்ட. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் மீடியம் சைஸ் பார்டர் தான். முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலரில் வந்துருங்க. ஸோ கான்ட்ராஸ்ட் முந்தி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும் நம்ம இதில். ஜிமிக்கி டிசைன்ஸ் போட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக வந்துடும். அது அந்த ஜிமிக்கிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மயில் டிசைன் போட்டிருக்கு. வெறும் 1000 ரூபா மட்டும்தான். வெரி வெரி லோவஸ்ட் ப்ரைஸ். இதெல்லாம் மார்க்கெட்லேயே கிடைக்காத சாரீஸ்ன்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரான சாரீஸு. இதுவே பார்த்தீங்கன்னா அதாவது மார்க்கெட் ப்ரைஸ் இந்த ரீட்டைல் ஷாப்லலாம் பார்த்தீங்கன்னா 1000, 5000, 6000 அந்த ரேஞ்சுக்கு விற்பாங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 1000 ரூபா மட்டும்தாங்க. வெரி வெரி லோவஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு காப்பர் ஜரி யூஸ் பண்ணது. அது பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் கலரில் கொடுத்துருக்கோம். ஜரி சாரி ஜரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் கலரில் கொடுத்துருக்கோம். பார்டர் பாருங்கள், ஒரு அடி பார்டர், 13 இன்ச்சு பார்டர் வரும். இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், முந்தி பாருங்கள், இதான் முந்தி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளைன் வந்துடும். முந்தியோட ஜரியும் பார்டரோட ஜரியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் கலரில் கொடுத்துருக்கு. சாரியோட ஜரி உங்களுக்கு காப்பர் கலரில் கொடுத்துருக்குங்க. ஸோ இந்த சாரி பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இன்னும் கலர்ஸ் வேணும்னாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் டிசைன்ஸ் அனுப்பிவிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு க்ரீன் கலருங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் வந்துடும். முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் ப்ளூ கலர்லேயே வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே முந்தி வந்து கான்ட்ராஸ்ட் முந்தி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தாங்க. பார்டர் பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குது. எல்லாமே பியூர் சில்க்லேருந்து பியூர் சில்க் இன்ஸ்பயர்ட் டிசைன்ஸ் தாங்க. இது ரொம்ப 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 ரிச்சாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனுக்கே கல்யாண பொண்ணே கட்டலாம். அந்த அளவுக்கு கிராண்டான சாரீஸ் தான். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் 1000 மட்டும்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சில்வர் ஜரி யூஸ் பண்ணது. சாரீ கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஃபி கலரு. பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்க. சூப்பரான டிசைனு. சாரீ பார்க்கும்போதே தெரியும் அப்படியே உங்களுக்கு ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் தான் காமிச்சிட்டு இருக்கோம். சேம் சாரீ வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை இன்னும் டிசைன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அனுப்பிவிடுவோம். ப்ளஸ் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு நம்ம எங்கேருந்து வேணாலும் நம்ம கடையிலேருந்து வாங்கிக்கலாம். நம்ம வந்து கொரியர் பண்ணி கொடுத்துருவோம். சேம் ப்ரைஸில் கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க. கேஷ் ஆன் டெலிவரி கண்டிப்பாக கிடையாது. நம்ம அது ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து பொங்கல் பீக் டைமுங்கிறதுனால இப்போ பண்ண முடியாது. பொங்கல் முடிஞ்சு கண்டிப்பாக பண்ணி தரோங்க. அடுத்து பாருங்கள், சூப்பரான ஒரு கலர் பார்க்கலாம். பாருங்கள், அழகான ஒரு பிஸ்தா கலரு. சூப்பரான சாரி. சாரி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைன் தான். பாருங்கள், Elampillaiல இந்த மாதிரி ஒரு மேங்கோ, அதாவது சேலம்னாலே மேங்கோ தான் ஃபேமஸ்ஸு. நம்ம வந்து சாரியில் அதை கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். சாரி ஃபுல்லுமே மேங்கோ தான். முந்தி ப்ளவுஸு மட்டும் ப்ளைன் வரும். சாரியில் உடல் டிசைனு, பார்டர் டிசைனு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ தான். சூப்பரான ஒரு பிஸ்தா கலரு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரௌன், லைட் ப்ரௌன் கலரில் வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் 1000 ருபீஸ் மட்டும்தாங்க. அடுத்து இன்னொரு சாரீ காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், மேங்கோக்குள்ளே உங்களுக்கு பீகாக் டிசைன் கொடுத்துருக்கு. சூப்பரான ஒரு சில்வர் ஜெரி யூஸ் பண்ணது. இது ஜரி பார்த்தீங்கன்னா ஆஃப் இன்ச் ஜரிங்க. பியூர் சில்க் சாரீக்கு யூஸ் பண்ணுற ஜரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா வெஃப்ட் மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா பியூர் சில்க் அளவுக்கே, அதாவது பியூர் சில்க் டூப்புன்னு சொல்லுவாங்க, அதுக்கு போடுற மெட்டீரியல் தான் நம்ம போட்டு இது வியூ பண்ணியிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். முந்தி பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளைன் ப்ளவுஸு. பாருங்கள் இவ்வளோ கிராண்டாக இருக்குது. எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்னால நம்ம இந்த அளவுக்கு லோவஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோங்க. எல்லாருமே இந்த அளவுக்கு ப்ரைஸ் கொடுக்க முடியாது. நம்ம ரொம்ப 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 லோவஸ்ட் ப்ரைஸாக ஓன் மேனுஃபேக்சரிங்கில் இருக்கிறதுனால நம்ம கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது. இந்த சாரீ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சேம் டிசைன்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரு. பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 இன்ச்சஸில் பார்டர் வந்துடும். சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு சில்வர் ஜரி யூஸ் பண்ண டிசைன்ஸு. முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி முந்தி பார்த்தீங்கன்னா வந்துடும். பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயுமே இதில் மயில் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு இந்த மாதிரி நேவி ப்ளூ கலரில் ப்ளைன்லாம் வந்துடும். சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சூப்பரான ஒரு கலரில் கொடுத்துருக்கோம். ஸோ சாரீ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாங்கிக்கோங்க. வெரி வெரி லோவஸ்ட் ப்ரைஸுங்க, வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பார்டர் புட்டா டிசைனுங்க. இது பார்த்தீங்கன்னா பார்டரில் புட்டா ஷேப், புட்டா டைப்புங்க பார்டரு. பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா பார்டர்லேயே புட்டா டைப் வரும். இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா சேம் அதே 1000 ருபீஸ் மட்டும்தாங்க, வெறும் 1000 ரூபாய் தான். பாருங்கள், நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான பார்டர் டைப் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் புட்டா டைப்பு. நம்ம லென்த் பார்டர் காமிச்சிருப்போம், medium size border, small size border காமிச்சிருக்கோம். இதில் முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இந்த டிசைன் இந்த கலரில் வந்துடும். சேம் இது எல்லாமே சில்வர் ஜெரி யூஸ் பண்ண சாரீஸ் தான், ஆஃப் இன்ச் ஜெரிஸ் தான். பாருங்கள், இது எல்லாமே பார்டர் புட்டா டிசைனுங்க. ஸோ சாரீ இந்த சாரீ பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்னும் கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் டிஸ்பிளேல என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம காட்டுறது எல்லாமே சாம்பிள் தாங்க. கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா பார்டர்லேயே மீனா ஒர்க் கொடுத்துருக்கு பாருங்கள். ஜரியிலேயே காப்பர் அண்டு சில்வர் ஜரி ரெண்டுமே நம்ம கொடுத்துருக்கோம். பார்டரில் மீனா ஒர்க் மாதிரி கொடுத்துருக்கோம். சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் கலரில் வரும். இது பாருங்கள், முந்தி ப்ளவுஸ் பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பாருங்கள், எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு 1000 மட்டும்தாங்க, வெறும் 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதை விட லோவஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்னால இந்த அளவுக்கு கம்மியான ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், என்னோடய குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா ரீசெல்லர்ஸ் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்னோடய குரூப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்பினாலே போதும், உங்களுக்கு குரூப் லிங்க் வந்துடும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பியூட்டிஃபுல்லான சாரீஸ் தான் காமிச்சிட்ருக்கோம். ரொம்ப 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 லோவஸ்ட் ப்ரைஸுங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதுசாக பொங்கலுக்கு ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து லான்ச் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேட்சிங் கப்புள் காம்போன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஷர்ட்டுக்கு மேட்சிங்காக கரை வேஷ்டி, அதுக்கு மேட்சிங்காக நம்ம சாரீ கொடுக்குறோம், சாஃப்ட் சில்க் சாரீ கொடுக்குறோம். அதுதாங்க புதுசாக நம்ம இப்போ லான்ச் பண்ண போகிறோம். அதோட வீடியோ வந்து நம்ம சீக்கிரமாக நம்ம வந்து லான்ச் பண்ணுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சௌபர்ணிகா போட்டு பார்த்துட்ருக்கோம். முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் வருது. சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்கு. பார்டர்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சு பார்டர் தாங்க. பாருங்கள், எவ்வளோ கிராண்டாக இருக்குது. வெறும் 1000க்கு இவ்வளோ கிராண்டான சாரீ உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்னால இந்த அளவுக்கு லோவஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், ஒவ்வொரு கலர்ஸும் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும். பாருங்கள், இது எல்லாமே இதில் இருக்க கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸு. எக்கச்சக்கமான சாரீஸ் இருக்குங்க. நம்ம இப்போ காட்டுறது எல்லாமே சாம்பிள் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரில் பாருங்கள், மீனா ஒர்க் பண்ணியிருக்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பரான சாரீ, வெறும் 1000 மட்டும்தான். ஸோ சாரீ பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு நீங்கள் இந்த சாரீ வேணும்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலே இதில் இருக்க கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே அனுப்பிவிடுவோம். பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள், எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது பாருங்கள். வெறும் 1000 தான். இது எல்லாமே வெறும் 1000 ரூபாய். பார்டரில் மீனா ஒர்க் பண்ணியிருக்கு பாருங்கள். இது எல்லாமே 1000 மட்டும்தான். ஸோ சாரீ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம வந்து ஸ்பெஷல் ஆஃபராக இது கொடுத்துட்ருக்கோம். இன்னொரு ஆஃபர் என்ன போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோவோட லிங்கை ஸ்டேட்டஸ் வச்சு, ஏதோ ஒரு வீடியோவோட லிங்கை ஸ்டேட்டஸ் வச்சு அது வந்து 200 பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சாரீ நம்ம கிஃப்டாக கொடுக்குறோம். அப்புறம் பெஸ்ட்டு கமெண்ட்ஸுக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சாரீ நம்ம கிஃப்டாக கொடுக்குறோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி, அதாவது இத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அனுப்புனா போதும், நாம் உங்களுக்கு அட்ரஸ் வாங்கி உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம்.
பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பரான கலர்ஸ், எல்லாமே ஃபேன்சி கலர்ஸ் தான். நம்ம கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும், நம்ம வீடியோ பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு கமெண்ட்டுக்கு எப்பயுமே நம்ம gift கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்களும் வந்துட்டு சாரியை வந்து gift வாங்கணும் அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு பெஸ்ட்டு கமெண்ட்டாக கொடுக்குறவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே இன்னும் நிறைய அப்டேட்ஸ் பார்க்கணுன்னா Kavya creation சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டு கமெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக பெஸ்ட்டு ப்ரைஸ் இருக்குது. Thank you.